அனைவருக்கும் மாலை வணக்கங்க. இன்றைக்கி நம்ம செடிகளுக்கு நீர் உரங்கள் கொடுக்கறதுக்காக ரெடி ஆகிட்டோங்க. அடிக்கிற வெயிலில் கண்டிப்பாக நம்ம செடிகளுக்கு நீர் உரங்கள் கொடுத்தே ஆகணுங்க. அதனால் நீர் உரங்கள் ஃபஸ்ட் டைமாக நான் ட்ரை பண்ணுறேங்க. எந்த மாதிரி முறையில் செய்கிறேன்னு சொல்லிட்டு பழைய சாதம் தண்ணி, காய்கறி வேஸ்ட்டு தண்ணி, அதில் வந்து நம்ம மண்புழு உரங்கள்ங்க ஒரு செடிக்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு நம்ம எத்தனை செடிக்கு ஊற்ற போகிறோமோ அத்தனை செடிக்கு வந்து நம்ம நல்லா அந்த காய்கறி தண்ணியில் போட்டு கலக்கிடணுங்க. கலக்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம செடிகளுக்கு வந்து நேரடியாக கொடுக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு இந்த காய்கறி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிடணுங்க. ஃபில்ட்ரு பண்ணி எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து 1 லிட்டர் கலக்கி வச்சுருந்தோம்னா 10 லிட்டரு, 2 லிட்டர் கலக்கி வச்சுருந்தா 15லேருந்து 20 லிட்டர் தண்ணிங்க. தண்ணி வச்சுட்டு நம்ம செடிகளுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கப்பளவு தண்ணி எல்லா செடிகளுக்கும் ஊற்றணுங்க. நான் ஃபஸ்ட் டைமாக இதை ட்ரை பண்ணுறேங்க. இந்த மாதிரி நீங்கள் யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். நம்ம நேரடியாக நம்ம என்ன பண்ணுறன்றதுக்காக தான் இந்த வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். நம்ம எல்லா செடிகளுக்கும் தண்ணி கொடுத்துட்டு ஒரு வாரம் கழித்து நம்ம வீடியோ பார்க்கலாங்க. நம்மளுடைய செடிகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, இல்லை செடிகள் ஏதாவது நம்ம இந்த மாதிரி முறையை ட்ரை பண்ணும்போது ஏதாவது நெகட்டிவ்ஸ் ஏதாவது இருக்கா, இல்லை பாசிட்டிவாகவே எல்லாமே நமக்கு நல்லா இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வீடியோஸ் கொடுக்குறேங்க. இது எவ்வளோ எஃபெக்டிவாக இருந்ததுன்னு அதுக்கப்புறமா நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். நானே முதல் தடவையாக ட்ரை பண்ணுறேங்க. நான் எப்போவுமே என் வீட்டில் இருக்கிற கருப்பு உளுந்து, கேழ்வரகு, கம்பு மாவு, என்னென்ன மாவு அரைக்கிறோமோ தண்ணி, புளிச்ச தயிர், இந்த மாதிரிலாம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நான் கொடுப்பேங்க. நான் திட உரமாகவும் கருப்பு உளுந்து, வெந்தயம், பெருங்காயத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். முட்டை ஓடு அது மாதிரி அதையும் பவுட்ராக்கி நான் கொடுத்துருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கேங்க. அதுக்கு என்ன காரணம்னா நம்மக்கிட்ட 250 செடிக்கிட்டே இருக்குங்க. அடிக்கிற வெயிலில் நம்ம டெய்லி மாடிக்கு போயிட்டு பராமரிச்சுட்டு இருக்க முடியல. அதனால் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 30 செடிக்கு மேலே நம்மளால் பராமரிக்க முடியலைங்க. சார் அதனால தான் நான் கடையில் வாங்கியிருக்கேன். வாங்கி ஒரே நாளில் எல்லாத்தையும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குன்றதை நம்ம அடுத்த வாரம் வீடியோஸில் பார்க்கலாங்க. இப்போ நான் தரைத்தளம் மட்டும்தான் கொடுத்துருக்கேன், மேலே நாளைக்கு கொடுக்கலான் இருக்கேங்க.
வெயிட் பண்ணி பார்க்கலாமாங்க எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னு. கண்டிப்பாக ரிசல்ட் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு தாங்க செயல்பட்டிருக்கேன் நான். நான் கொடுக்குற எல்லாமே வந்து ட்ரை பண்ணும்பொழுதே எனக்கு சக்ஸஸ் தான் கொடுத்துருக்கு, ஃபெயிலியர் ஆனதில்லை. அந்த நம்பிக்கையில் இதையும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நம்முடைய செடிகள்லாம் பாருங்கள், நாளுக்கு நாள் வந்து வரத்து அதிகமாக தான் இருக்குது. பூக்கள் வரத்து, செடிகளுடைய க்ரோத்து அண்டு வந்து க்ரீனிஷாக தான் இருந்துகிட்டே இருக்கும். பூச்சி தாக்கல்லாம் ஓரளவுக்கு நம்ம தோட்டத்தில் இருக்குங்க. நிறைய பூச்சி தாக்குதலே இருக்காது. சின்ன சின்ன பூச்சி தாக்குதல் வந்தாலும் அப்பப்போ நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். இந்த முறையிலேயே நீங்களும் உங்கள் கார்டனை ட்ரை பண்ணி நல்ல ஒரு தோட்டம் அமைங்க. நீங்கள் நம்ம தோட்டத்தையும் பாதுகாத்துக்கலாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.